உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவளாவிய நிர்மலிமேனியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்கள், எட்டு விரதங்கள்ல இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விரதம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதுலயும் குறிப்பா இந்த தேய்பிறை பிரதோஷத்துல, அதுவும் சனிக்கிழமை வரக்கூடிய இந்த பிரதோஷத்திற்கு சனி பிரதோஷம். ஏன்னா சிவபெருமான் நஞ்சுண்ட நாள் சனிக்கிழமை அப்படிங்கிறதால இந்த சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த சனி பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்ல, இந்த சனி பிரதோஷத்துல நம்ம மேலும் இருவருடைய அனுக்கிரகத்தையும் நம்ம வாங்கலாம். சிவபெருமானோட அருளோடு சேர்ந்து சனி பகவானின் பார்வையும் நமக்கு கணிசமாக இருக்குமா. ஏன்னா சனி பகவானுடைய குரு யார் அப்படின்னா கால பைரவர். இந்த கால பைரவர் யார் அப்படின்னா சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு உருவங்கள்ல ஒருத்தர். பிரம்மதேவரின் அகங்காரத்தை அழிக்க வந்தவர். இந்த கால பைரவருடைய அனுக்கிரகமும் இந்த சனி பிரதோஷத்துல நமக்கு கிடைக்குது அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு வெற்றிகரமா இருக்கும்னு பாருங்க. ஏன்னா பொதுவாவே கால பைரவரை வழிபட்டால் வாழ்க்கையில் எதிரிகள் பயம் கிடையாது, வாழ்க்கையில தைரியம் கிட்டும். எப்பவுமே ஒரு மனுஷனுக்கு தைரியம் தான் முக்கியம். நிறைய சொத்து சுகம் இருந்தா கூட தைரியம் இல்ல அப்படின்னா அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ரொம்ப கஷ்டம். அப்ப வாழ்க்கையில தைரியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த தைரியத்தை வாழ்க்கைக்கு கொடுக்கக்கூடியவர் காலபைரவர். நாரதாதி யோகி பிருந்து வந்தனம் திகம்பரம் காஷிகாபுராதிநாத காலபைரவம் பஜே அப்படின்னு காலபைரவருக்குரிய வழிபாடுகள் இருக்கு. அப்படி அவருடைய அனுகிரகமும் சேர்ந்து இந்த பிரதோஷ நாள்ல கிடைக்கும். அது மட்டுமா, பொதுவா சனி சனி பிரதோஷத்துல இறைவன் திருவடியை நாடிவிட்டால் நமக்கு அவருடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கேட்கிற வரங்கள் மட்டும் இல்ல, கேட்காத வரங்களையும் தரும் நாள் இந்த பிரதோஷ நாள். பொதுவா எல்லா நாட்கள்லயும் இறைவனுக்கு சிறப்பு வழிபாடுகள் உண்டு. ஆனா இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது மட்டும் குறிப்பா நந்தி தேவருக்கு ரொம்ப சிறப்பான நாள். காரணம் என்ன அப்படின்னா, இறைவன் நந்தியம் பெருமானுக்கு அத்தகைய அருளை புரிந்திருக்கிறார். எவர் ஒருவர் சிவாலயம் வந்து நந்தியம் பெருமானை மட்டும் வழிபட்டு போனாலும் சரி, அவருக்கு சிவபெருமானின் அருளும் சேர்த்து கிடைக்கும். ஆனால் சிவபெருமானின் அருளை மட்டும் பெறணும், நந்தியம் பெருமானை நிராகரிக்க முடியாது. ஏன்னா நந்தியனுடைய அருள் நமக்கு கிடைக்கல அப்படின்னா இறைவனுடைய அருளும் நமக்கு கிட்டாது. அத்தகைய பேரருள் பெற்றவர் நந்தியம் பெருமான். சிலாத முனிவருக்கும் சித்திரவதி தாயாருக்கும் மகனாக பிறந்தவர். சிவபெருமானை குறித்து கடும் தவம் புரிந்து இத்தகைய பதவியை அவர் வகித்திருக்கிறார். சிவபெருமானுக்கு வாகனமாக அமைய வேண்டும் என்ற இந்த வரத்தை சிவபெருமானிடத்தில் பெற்றிருக்கிறார் அப்படின்னா அது எத்தகைய வரம். பெருமானுக்கு தொட்டு பேச தொட்டு நம்ம வணங்கவே கூடாது. ஏன்னா அவர் சதா சிவனே நாங்க உட்கார்ந்துட்டார். ஒருவேளை நாமளும் சிவனேன்னு உட்காந்துட்டா நாமளும் நந்தியாவே ஆயிடுவோமோ என்னவோ தெரியாது. அவர் மட்டுமே சிவத்தை முழுமையாக உணர்ந்த காரணத்தினால் சிவனேன்னு அவரே உட்கார்ந்து இருக்கிறார். அவரை போய் நம்ம தொட்டு அவர் காதுல குசு குசுன்னு பேசுறது இதெல்லாம் வந்து அந்த வழிபாட்டிற்கு தகாத செயல். அப்போ வழிபாடு செய்யும் போது நந்தியம்பெருமானை தொடாது அவர் அருளை வேண்டி அவருடைய அனுமதி பெற்று இறைவனின் அருளை நாம நாடி நிற்கணும். அது மட்டும் இல்ல, நம்ம முன் நம்ம செய்யற இன்னொரு தவறு என்ன அப்படின்னா, இறைவனுடைய சன்னிதானத்துல சண்டிகேஸ்வரரை வழிபாடு செய்யும் போதும் ஒரு தவறு செய்யறோம். அப்போ இந்த சண்டிகேஸ்வரர் முன்னாடி ஏன் நம்ம கை கட்டக்கூடாது அப்படின்னா, சேய்நல்லூர் அப்படிங்கிற ஊர்ல யக்ஞதத்தன் பவித்ரை அப்படிங்கிற தம்பதிகளுக்கு மகனாக பிறக்கிறார் விசார சர்மன். இந்த விசார சர்மன் சின்ன வயசுலயே ரொம்ப சிவபக்தியோட வளர்றார். அது மட்டும் இல்ல, சிவ ஆகமங்களையும் கற்றுத் தேர்கிறார். ஒரு சமயம் அவருக்கு ஒரு ஏழு வயசு இருக்கு. அந்த நேரத்துல குருகுலத்துல நடந்து போயிட்டு இருக்கிறார் தன்னுடைய நண்பர்களோட. அப்ப எதிரில ஆணிரை மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவன் வரான். அந்த ஆணிரை மேய்க்கக்கூடிய சிறுவனை ஒரு மாடு வந்து முட்டை வருது. அப்ப அந்த சிறுவன் என்ன செய்யறான், கோலால அந்த மாடை அடிச்சுடுறான். இதை பார்த்த விசார சர்மனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகுது. அந்த விசார சர்மன் நேரா போய் அந்த பையன் கிட்ட சொல்றான், உனக்கு என்ன, ஏன் இந்த மாதிரி அந்த மாட்டை அடிக்கிற? ஒரு பசு அப்படிங்கிறது சாதாரண மிருகம் இல்லையே. முப்பத்து முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியரும் இம்பரத கண்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து புண்ணிய நதிகளும் ஒரே ஒரு இடத்தில் இருக்கு அப்படின்னா அது பசுதான். அப்போ ஒரு பசுவை வணங்கினால் இத்தகைய பேரு நமக்கு கிடைக்குமே, அதை நீ அடிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அன்றிலிருந்து அந்த பசுக்களை இவரே மேய்த்து வருகிறார். அவர் இவருடைய அந்த பசுவின் மீதான பாசம், அந்த பசு என்ன பண்ணுமா, இவருக்கு தானாகவே பால் சுரக்குமா. பொதுவா கறக்கிறது வேற, சுரக்கிறது வேற. ஒரு கன்றினை பார்த்த பசு போல விசார சர்மனை பார்த்தாலே அந்த பசுக்கள் வந்து தானாக பால் சுரக்குமா. அப்ப இந்த விசார சர்மன் என்ன செய்யறார், அந்த சுரக்கிற பாலை எல்லாம் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யணும்னு ஆசைப்படுறார். அதுல ஒரு ஒரு என்ன பண்றார், ஒரு அத்தி மரத்தடியில மண்ணாலேயே சிவபெருமான பிடிச்சு வைக்கிறார். அந்த மண்ணால பிடிக்கப்பட்ட அந்த சிவபெருமானுக்கு ஒரு திருக்கோவிலும் மண்ணாலேயே செய்யறார். ஆத்தங்கரையில இருக்கக்கூடிய மலர்களை பறிச்சு கொண்டு வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யறார். இந்த பசுக்கள் சுரந்து கொடுக்கக்கூடிய அந்த பாலை சுவாமிக்கு அபிஷேகம் செய்யறார். இது தொடர்ந்து நடந்துட்டே வருது. விசார சர்மன் சிவ பக்தியில் ஈடுபட்டு விட்டால் அவரை தடுக்க முடியாது, அவரை எழுப்பவும் முடியாதாம். அந்த அளவுக்கு சிவ தியானத்துல அமர்ந்திருப்பாராம். அப்ப இதை பார்த்த ஊர் மக்கள் விசார விசார சர்மனுடைய தந்தை கிட்ட முறையிடுறாங்க. அவருடைய தந்தையும் இதை தடுக்கும் பொருட்டு விசார சர்மனை எச்சரிக்கிறார். விசார சர்மன் அதே போல பூஜையை செய்யறார். அங்க வந்த யக்ஞதத்தன் என்ன செய்யறார், விசார சர்மனை எழுப்ப பாக்குறார். ஆனா எழுப்ப முடியல.
சரி, இவர் என்ன செய்யறார்? கோபத்துல பக்கத்துல இருந்த குச்சி எடுத்து விசார சர்மனை அடிக்கிறார். அப்ப கூட அவர் எழல. ஏன்னா அவருடைய மனம் முழுக்க சிவபக்தி மட்டுமே இருக்கு. உண்மையான சிவபக்தி எவருடைய மனதில் இருக்கிறதோ அவரால் சிவனை தவிர வேறு எதையும் நினைக்க முடியாது. அப்ப அவர் அடுத்து கோப கோபம் அதிகமாகி என்ன செய்யறார்? சுவாமிக்கு அபிஷேகத்திற்கென்று வைத்திருந்த அந்த பாலை எட்டி தன்னுடைய காலால உதைக்கிறார். அடுத்த க்ஷணம் தன்னுடைய சுயநினைவு வந்து விசார சர்மன் என்ன செய்யறார்? பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு குச்சியை எடுக்கிறார். அந்த குச்சி அடுத்த க்ஷணமே மழுவாக மாறுகிறது. எல்லாருக்கும் தெரியும், மழு யார்கிட்ட இருக்கும்? சிவபெருமான் கிட்ட இருக்கும். அந்த மழுவா அந்த குச்சி மாறுது. அந்த மழுவை கொண்டு தன் தந்தையின் இரு கால்களையும் துண்டிக்கிறார். எட்டி உதைச்சது ஒரு கால் தான். ஆனா ஏன் ரெண்டு காலையும் உதைக்கிற வெட்டுறாரு அப்படின்னா, ஒரு கால் பாலை எட்டி உதைத்தது, ஒரு கால் அதற்கு உதவி செய்து நின்றது. அதனால அந்த பால் அந்த ரெண்டு கால்களையும் வெட்டி எறிகிறார். அப்போ சிவபெருமானே ரிஷப வாகனத்தில் உமாதேவியோடு காட்சி தந்து மகனே அப்படின்னு கூப்பிட்ட நாயனார் யார் அப்படின்னா விசார சர்மன் தான். மகனே, உன்னை காட்டிலும் ஒரு சிவபக்தி உலகில் உண்டா? என்னை என்ன என்னுடைய பக்திக்கு இடையூறு வந்தது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக உன் உயிரினும் மேலான தந்தையின் கால்களை வெட்டி எறிந்தாயே அப்படின்னு சொல்லி அவருக்கு தன் கழுத்தில் இருக்கக்கூடிய கொன்றை மாலையை அணிவித்து அவருக்கு சண்டிகேஸ்வரர் பதத்தை கொடுக்கிறார். சண்டிகேஸ்வரர் அப்படின்னா சிவ பூஜையில் லயித்து இருக்கக்கூடியவர், எந்நேரம் சதா சிவா சிவா சிவான்னு சொல்லக்கூடியவர் முன்னாடி போய் நின்னு நாம இப்படி சொடுக்கு போடுறது, கை தட்டுறது, இதெல்லாம் எப்பேற்பட்ட பாவ செயல் இல்லையா? அப்போ சண்டிகேஸ்வரருடைய பக்தி நமக்கு இருக்குமே ஆனால் இவ்வாலயத்தில் அமர்ந்து கொண்டு நாம் எதையும் சிந்திக்க மாட்டோம். நம்ம ரகசியம் சொல்றோம், நந்தியம் பெருமான் கிட்ட ரகசியம் சொல்றோம். நம்ம ரகசியம் சொன்னாதான் அவருக்கு தெரியுமா? இதுல இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு காதை மூடிக்கிட்டு ஒரு காதுல ரகசியம் சொல்றது. ஏன்னா ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விட்டுருவாராம். அப்ப அது உண்மையா அப்படின்னா கிடையாது. நாம் என்ன நினைக்கிறோம், எனக்கு நமக்கு என்ன வேணும் அப்படிங்கறத இறைவன் கிட்ட நாம கேட்டு வாங்கிக்கலாம். நாம கேட்காமலேயே கொடுக்கக்கூடியவன் இறைவன். மாணிக்க வாசகர் அழகா சொல்லிட்டார், வேண்ட முழுதும் அறிவோய் நீ, வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டி வேண்ட முழுதும் தருவோய் நீ. எனக்கு என்ன வேணுமோ நீ எல்லாத்தையும் கொடுப்ப, நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பதி பணி செய்தாய். அந்த அயனுக்கும் மாலுக்கும் உன் தரிசனம் கிடைக்கல, ஆனா நீ என்ன பண்ண? என்னை பணி செய்தாய், வேண்டி என்னை பணி செய்தாய், வேண்டி நீயாவது அருள் செய்தாய். நான் உன்கிட்ட வந்தேனா? இல்ல, நீ என்னை ஆட்கொண்டாய். நீ ஆட்கொண்ட காரணத்தினால் எனக்கு உன் நினைவு வருகிறது. அப்போ நமக்கு என்ன வேணும்ன்றதை அவர் தருவார்.
வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பொருள் ஒன்று பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பு அன்றேங்கிறார் மாணிக்க வாசகர். அப்படி இருக்கும்போது நந்தியம் பெருமான் காதுல போய் ரகசியம் சொன்னாதான் அவருக்கு தெரியுமா? கிடையாது. நாம என்ன நினைக்கிறோம், என்ன நினைச்சோம், என்ன நினைக்க போறோம் அப்படிங்கிற நினைவுகளை கூட அறிந்தவன் முக்கண்ணன் இல்லையா? அப்ப சிவாலயத்துல வந்தா நாம செய்ய வேண்டிய ஒரே செயல் உண்டு. என்ன அப்படின்னா இறைவனை நினைத்து பாடுறது. அவருக்கு பாட்டு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னா பாடுனா போதும் மயங்கிடுவார். சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் நீங்க எதை கொடுத்தும் மயக்க முடியாது. நாம நினைச்சுக்கலாம் பெரிய பெரிய மாலைகளோ பொண்ணோ பொருளோ பட்டாடைகளோ பாலோ தயிரோ எதுவும் அவருக்கு வந்து மயங்காது. அவரை நினைத்து உண்மையிலேயே உங்கள் மனமுருகி பாடுறீங்க அப்படின்னா அவர் உருகிடுவார். ஏன்னா பாட்டுதான் அர்ச்சனை. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு சொன்னார் பாருங்க, பாட்டே அர்ச்சனை ஆகும். அப்ப அவருக்கு எது ரொம்ப உகந்தது அப்படின்னா பாடுறது. ஒரு சிவாலயத்துக்கு வரோம் அப்படின்னா ஒரே ஒரு தேவாரமாவது நம்ம பாடணும், நிச்சயம் பாடணும். ஏன்னா தேவாரம் பாடுற இடத்துல அந்த சிவபெருமானே இருப்பார், வேற எங்கேயும் இருக்க மாட்டார். தேவாரம் எங்கெல்லாம் பாடப்படுகிறதோ அங்கே சிவபெருமானே இருப்பார். பாட்டுக்கு அத்துணை அடிமை சிவபெருமான். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சமயம் ராவணன், அதாவது தசக்ரீவன் பேர் அவருக்கு, ராவணன்லாம் அப்புறம் வந்தது, மலையை பெயர்க்கிறார். ஏன்னா திக் விஜயம் புறப்பட்ட தசக்ரீவன் என்ன செய்யறார், கைலாய மலையை பெயர்த்தெடுக்க வரார். அப்படி பெயர்க்கும் போது சுவாமி என்ன செய்யறார், தன்னுடைய கட்டை விரல் வச்சு அழுத்துறார் தசக்ரீவனின் ஆணவத்தை அழிக்க. அப்ப அந்த அவருடைய இருபது கரங்களும் அங்க மாட்டிக்கிச்சு. அப்படி ஓன்னு ஓலம் கொடுக்கிறார். அவருடைய சத்தம் கேட்க பொறுக்கல, மூ உலகம் நடுங்குதான். எப்படி மூ உலகையும் நடுங்க செய்கிறது தசக்ரீவனுடைய சத்தம். அதை கேட்ட வாகீசி அப்படிங்கிற முனிவர் என்ன செய்யறாரா, தசக்ரீவா நீ செய்தது சரியா? இந்த கைலாய மலையை பெயர்த்தெடுக்க உன்னால் முடியுமா? அங்கே குடிகொண்டிருப்பது யார்? அவன் அல்லவா குடிகொண்டிருக்கிறான், அதை நம்மளால பெயர்க்க முடியுமா? நீ செய்தது தவறு, சரி செஞ்சுட்ட, நீ என்ன பண்ண, அவருக்கு சாமகானம் பாடு. பாட்டிலே மயங்கும் தலைவன் நம் தலைவன், அதனால சாமகானம் பாடுங்கிறார். தசக்ரீவன் என்ன செய்தார் தெரியுமா? தன்னுடைய ஒரு தலையை, ஏன்னா அவருக்கு பத்து தலைகள், தசக்ரீவன் பேரு, தன்னுடைய ஒரு தலையை ஒடித்து, ஒரு கரத்தை ஒடித்து, நரம்புகளை எல்லாம் திரட்டி அப்படி வீணையாக்கி ரத்தம் சொட்ட சொட்ட சாமகானம் பாடினாராம் தசக்ரீவன். அந்த சாமகானத்திலே மயங்கி சிவபெருமான் காட்சி அளித்து தசக்ரீவனுடைய அந்த பக்தியை கண்டு, தசக்ரீவா உன்னுடைய சத்தம் கேட்டு இந்த மூ உலகும் நடுங்கிய காரணத்தினால் இன்று முதல் உனக்கு ராவணன் என்று பெயர் சூட்டுகிறேன். அது மட்டுமல்ல, என்னை இவ்வாறு இவ்வாறு சிவபக்தியில் யாரும் மகிழ்வித்ததில்லை, அதனால் என்னுடைய பட்டத்தையும் சேர்த்து உனக்கு ராவணேஸ்வரன் என்ற பட்டத்தையும் கொடுக்கிறேன்னு சொல்லி அன்று முதல் தசக்ரீவன் ராவணேஸ்வரன் ஆனாராம். அப்படி சிவபக்தியில் சிறந்தவன் ராவணன். ஆனால் ஆணவம் அவனை அழித்தது. இத்தகைய பெருமை சிவபக்தி உடையவர்களுக்கு உண்டு. சிவபக்தியில் லயித்து விட்டால் நாம் பாடணும், சிவபெருமான குறிச்சு பாடணும். எங்களுக்கு பாடெல்லாம் தெரியாதுங்க, எங்களுக்கு பாட்டு வராது அப்படின்னா
பஞ்சாட்சரம்
நமச்சிவாய மந்திரத்தையாவது சொல்லணும். ஏன்னா இந்த நமசிவாய மந்திரம் நம்ம போற போக்குல நமசிவாயன்னு சொல்லிட்டு போயிடுறோம் கோவில்ல. அதுக்கு உண்மையான அர்த்தம் தெரிஞ்சுதான் நாம சொல்றோமா? நமசிவாய மந்திரத்தின் அர்த்தம் தெளிந்து நாம் சொல்கிறோமா அப்படின்னா தெரியல எனக்கு. நான் அழகா சிவவாக்கியர் சொல்லிட்டார், அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகான் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லிட்டா மனசுல எந்த கவலையும் வேண்டாம். அந்த அம்பலத்தானே நமக்கு இருப்பா, துணையா இருப்பா. இந்த ஐந்தெழுத்து மந்திரம் எத்தகைய சிறப்புடையது அப்படின்னா நல்லா தெரியும் நமக்கு. நால்வர்களில் ஒருவரான திருநாவுக்கரசர் சைவ சமயத்தை விட்டு அவர் சமண சமயத்தை தழுவி மீண்டும் சைவ சமயத்திற்குள் வந்தார். அப்படி அவர் வரும்போது சமணர்களால் பட்ட துன்பம் பல்வேறு துன்பங்கள். அப்படி ஒன்றுதான் அவரை கல்லை கட்டி கடல்ல வீசுறாங்க. அந்த சூழ்நிலையில கூட நாவுக்கரசர் என்ன பாடினார்? சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நமச்சிவாயவே அப்படின்னு அந்த நமசிவாய மந்திரத்திற்கு அத்தனை சக்தி உண்டு. கற்று கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவேன்னு சொன்னார் திருநாவுக்கரசர். இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இருக்கார் பாருங்க, அவரால நமசிவாய மந்திரத்தை சொல்லாம இருக்கவே முடியாதாம். ஒரு சமயம் என்ன செய்யறாரு, தன்னுடைய துணைவியாரான பறவை நாச்சியாருக்கு கீரை பிரிச்சு கொடுக்கிறார். அந்த கீரை உதுத்து கொடுத்துட்டு இருக்கும்போது அவர் சொன்ன வார்த்தைகள் நமசிவாய நமசிவாயன்னு சொல்லிட்டே அந்த கீரைய கிள்றார். பக்கத்துல இருக்கிற அடியார்களும் கீரையை எடுக்கிறாங்க. இந்த பரவை நாச்சியார் என்ன பண்றாங்க, அடியார்களுடைய கீரைகளை மட்டும் எடுத்து கொண்டு போய் சமைக்கிறாங்க. இவருடைய கீரையை எடுக்கல. அப்ப அடியார்கள் கேக்குறாங்க, ஏன் சுவாமியின் கீரைகளை எடுக்கல அப்படின்னா, அந்த கீரையை விளக்கி பரவை நாச்சியார் காட்டுறாங்க, அந்த கீரைக்குள்ளே சிவலிங்கம் இருக்கிறது. காரணம், அவரால் நமசிவாய மந்திரத்தை சொல்லாம இருக்க முடியாதாம். மற்ற பற்றெனக்கின்றி நின்றிரு பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன் கற்றலும் தொழுதேத்து சீர்கரையூரிற் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. அப்படி அந்த நமச்சிவாயத்தை சிவபெருமான மறந்துட்டேன்னா கூட நமச்சிவாய மந்திரத்தை மறக்க மாட்டாராம் சுந்தரமூர்த்தி நாயனார். அந்த அழகான பாடல் நமக்கு உணர்த்துது. இதே போல சிவபெருமானுடைய அந்த நமசிவாய பஞ்சாட்சர மந்திரத்தை நாம சொன்னோம் அப்படின்னா சிவபெருமானுக்கு யார் என்ன அப்படிங்கறதெல்லாம் வேறுபாடெல்லாம் கிடையாது. நீ நல்லவன், நீ கெட்டவன், நீ அசுரன், நீ தேவன், நீ மிருகம், நீ மனிதன் அப்படிங்கிற வேறுபாடு சிவபெருமானுக்கு கிடையாது. அவர் அனைவருக்கும் பொதுவான கடவுள். அதனாலதான் அவரை பசுபதீஸ்வரர்னு சொல்றோம். பசுனா இவ்வுலக உயிர்கள் அனைத்தையும் குறிக்கும், பதினா இவ்வுலக உயிர்கள் அனைத்திற்கும் தலைவன்னு பேரு. அதனாலதான் சிவபெருமானுக்கு பசுபதீஸ்வரர்னு பேரு. அந்த பசுபதியாக இருக்கக்கூடிய சிவபெருமான் எல்லாருக்கும் அருள் புரிகிறார். அதை நமசிவாய பதிகத்துல திருஞான சம்பந்தரும் கூறுகிறார். நல்லவர் தீயர் எனாது நச்சினர் சொல்லல் சி கேட சிவ முத்தி காட்டுவர் கொள்ளல் நமன் தமர் கொண்டு போமிட தள்ளல் கெடுப்பன அஞ்செழுத்துமே அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. நமச்சிவாய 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 நமச்சிவாய. அப்படி அனைவருக்கும் சமமாக அருள் பாலிக்கக்கூடிய தெய்வம் நம்முடைய தெய்வம் சிவபெருமான். இந்த சிவபெருமானின் நாமத்தை நாம் சொல்றோம் அப்படின்னா அப்ப எப்பேற்பட்ட பேரு நமக்கு உண்டு. இக சௌபாக்கியம் அனைத்தையும் தரக்கூடிய பஞ்சாட்சர மந்திரம் எது அப்படின்னா சிவ நமச்சிவாய மந்திரம் தான். இந்த நம என்ன இக சௌபாக்கியம் அப்படின்னா நாம ஆசைப்படுறோம்ல, இப்பூ உலகில் வாழும் வரை நமக்கு தேவையான அத்தனை சௌபாக்கியமும் இக சௌபாக்கியம் தான். பேர், புகழ், பதவி, பணம், சொத்து, மனைவி, மக்கள், இப்படி எல்லா சௌபாக்கியங்களும் கிடைக்கும் இந்த நமசிவாய மந்திரத்தை சொன்னா. இதுல சிவாய நமன்னு ஒரு பஞ்சாட்சர மந்திரம் உண்டு. அதை சொன்னால் இந்த சௌபாக்கியத்திற்கெல்லாம் மேலான ஒரு சௌபாக்கியம் உண்டு, பர சௌபாக்கியம். அந்த சிவபெருமானே நமக்கு கிடைச்சிடுவார். அத்தகைய சௌபாக்கியத்தை தரக்கூடியது சிவாய நம அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரம். அப்ப இந்த சிவாய நம நமசிவாய மந்திரத்திற்கும் ஒரு படி மேலான மந்திரம் உண்டு. அது என்ன அப்படின்னா சதா சிவ சிவன்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த சிவ சிவன்னு சொல்றதுல என்ன கஷ்டம்? அது எல்லாருமே சொல்லிடலாமே அப்படின்னா கிடையாது. எல்லாராலையும் சிவ சிவன்னு சொல்ல முடியுமான்னா சொல்லவே முடியாது. யார் ஒருவர் நல்வினைகளையே செய்கிறாரோ, நல்லெண்ணங்களை கொண்டு இருக்கிறார்களோ அவர்களால் தான் சிவநாமத்தை உச்சரிக்க முடியுமா? ஒருவேளை அவர்கள் தீய வினைகள் செய்தாலும் கூட சிவசிவன் உச்சரிச்சுட்டா அவர்களை திருத்தி இறைவன் ஆட்கொள்வாராம். இதை யார் சொல்றார்? திருமூலர் சொல்றார். சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிறுமாவர் சிவ சிவ என்ன சிவகதிதானே. இப்படி சிவ சிவன்னு சொன்னா நமக்கு அந்த சிவம் நமக்கு துணையா இருக்கும். சதா சிவநாமத்தை சொல்லும் போது நமக்கு அந்த சிவமே நமக்குள்ள இருக்கும். ஏன்னா நமக்குள்ள இருக்கிற பொருளை உணர்ந்தால் தானே நாம் சிவத்தை உணர முடியும். நாம யாருங்கிறத உணர்ந்தால் தானே சிவத்தை நம்மால் உணர முடியும். அப்படி நமக்குள்ளே நம்மை தேடி இறைவனை அடைகின்ற வழி சிவ சிவ என்கிற நாமம். அதை சதா சிந்திச்சுட்டே இருக்கணுமா. சிவ சிவன்னு சொன்னா நம்முடைய தீய வினைகள் போயிடும். சிவ சிவன்னு சொன்னா தேவர் ஆயிடலாம். ஆனா சிவ சிவன்னு நினைச்சிட்டே இருந்தா சிவகதி நமக்கு உண்டு அப்படிங்கிறார். அத்தனை அரிய நாமம் சிவநாமம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சிவாலயம் வந்தா உண்மையான பக்தி நெறியோடு நாம வழிபாடு செய்யணும். இந்த உண்மையான பக்தி அப்படிங்கிறது எப்படி? அப்ப நாங்கெல்லாம் பக்திக்கு இலக்கணம் இல்லையா, பக்தியோட நாங்க வரலையா அப்படின்னா எல்லாருடைய மனதிலும் பக்தி உண்டு. அது எப்பேற்பட்ட பக்தியாக மாறும் வரை நம்மால சிவத்தை உணர முடியாது அப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க. இந்த சேரமான் பெருமான் என்ன செய்வாரா, அவர் தினசரி சிவ பூஜை செய்வார். தினம் சிவ பூஜை செய்வார். அது எப்படி முடிப்பார் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் அவருடைய சிவ பூஜையிலே இறைவனுடைய திருச்சிலம்பு, அந்த சிலம்போசை கேட்கணும். அந்த நடராஜ பெருமானுடைய சிலம்போசை கேட்கும் வரை அந்த சிவ பூஜையானது தொடரும். அப்படி தினம் சேரமான் பெருமானுக்கு அந்த சிலம்போசை கேட்குது, சிவபெருமானுடைய அருள் கிடைக்குது. ஒரு நாள் அவருக்கு அந்த சிலம்பு ஓசை கேட்கல, சிலம்பு ஓசை கேட்கல. உடனே சேரமான் என்ன என்ன செய்யறார், தன்னுடைய உடைவாள்ல இருந்து அந்த உடைவாளை எடுத்து தலையை வெட்டிக்க போறார். அப்போ அவருடைய பக்தி எத்தகையதுன்னு பாருங்க. சிவபெருமானுடைய பாத சிலம்போசை கேட்கும் வரை அவருடைய அந்த பூஜை நிறுத்தப்படல. ஆனா நாமெல்லாம் எப்ப பூஜை நிறுத்திடுவோம் அப்படின்னா, நமக்கு பசி எடுத்தா நிறுத்திடுவோம். நமக்கு பசி அப்படிங்கிறது வந்துச்சுன்னா பூஜை நிறுத்திடுவோம். வீட்டுல கூட ஒரு விசேஷ நாள்ல பூஜை பண்றோம்னு வச்சுக்கோங்க, நம்ம காலையில இருந்தே செய்யறோம். அப்படி சக்கரை பொங்கல், வடை, பாயசம் அப்படின்னு அப்படி வெரைட்டியா சாமிக்கு செய்யறோம். செஞ்சுட்டே இருக்கும் போது வாசல்ல இருந்து ஒரு குரல் கேட்கும், இன்னுமாமா செஞ்சுங்கிற.
எனக்கு சுகர் இருக்குன்னு தெரியாதா, எனக்கு பசிக்கலையா அப்படின்னு கேட்பார். உடனே அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, கடகடன்னு செஞ்சு எடுத்துன்னு போய் சாமிக்கு வைப்பாங்க. வச்சுட்டு மூணு இலை நாலு இலை அஞ்சு இலை போடுவாங்க. அத்தனை இலையிலும் உணவுகள் பரிமாறப்படும். அப்ப எல்லா சாப்பாடும் வைப்போம், கற்பூரத்தை கொஞ்சமா வைப்போம். ஏன்னா சீக்கிரம் குளிர்ந்துடணும், அவருக்கு பசிக்குது. இப்போ உடனே கடகடன்னு சாமி கும்பிட்டாச்சு, அப்படி இலைய கொண்டு வந்து சாப்பிட்டாச்சு, நம்மளுடைய பூஜையும் முடிஞ்சாச்சு. ஆனால் சேரமான் அப்படி செய்ய மாட்டார். அவருக்கு சிலம்போசை கேட்கணும். ஒரு நாள் சிலம்போசை கேட்கல, தன்னுடைய உடைவாளால வெட்ட போறார். சிவபெருமானுடைய சிலம்போசை ரொம்ப வேகமா கேக்குது. எப்பவுமே ஜல் ஜல்லுன்னு கேக்குற அந்த சிலம்போசை ரொம்ப வேகமா கேக்குது. அப்போ கேக்குறார் சேரமான் சிவபெருமான பார்த்து கேக்குறார், ஏன் கால தாமதம் அப்படின்னு. இப்போ சிவபெருமானையே பார்த்து கால தாமதம் ஏன்னு கேட்க முடியுமா அப்படின்னா முடியும். எங்கே உண்மையான பக்தி இருக்கோ அங்க கேள்விகளும் கேட்க முடியும் இறைவனை பார்த்து. நம்ம பொதுவா வீட்டுல வழக்கமா ஒன்பது மணிக்கு வர வீட்டுக்காரர்கிட்ட ஏன்பா லேட்டு அப்படின்னு கேட்டா வரக்கூடிய பதில் லேட் ஆயிடுச்சுமா, அவ்வளவுதான். அதுக்கு மேல பதில் உண்டான்னா கிடையாது. ஆனால் இறைவனிடத்தில் சேரமான் கேட்கிறார் ஏன் லேட்டு அப்படின்னு. அப்ப சிவபெருமான் சொல்றார், சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அந்த தமிழ் பாடலை கேட்டு மயங்கி காலதாமதம் ஆயிடுச்சு அப்படிங்கிறார். அத்தகைய எளிமை தெய்வம் சிவபெருமான். அந்த சிவபெருமான் பாட்டுக்கு அடிமை. அந்த பாட்டுக்கு ஆசைப்பட்டுத்தான் பிரம்படிப்பட்டார். பாட்டுக்கு ஆசைப்பட்டுத்தான் அவர் அந்த பறவை நாச்சியாருக்கு இருமுறை தூது போனார். அத்தகைய எளிமை தெய்வமாம் சிவபெருமானை அவர் அவர் புகழை பாடி வழிபாடு செய்தது சிறந்தது, அதுதான் உகந்தது. நம்ம கோயிலுக்கு வரோம், ஒரே ஒரு தேவார பாடலையாவது பாடி சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, கச்சிதமோ எந்தன் அப்பன் திருவருள், கச்சிதமோ எந்தன் அப்பன் திருவருள், ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிவேனோ, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா என்னப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. திருச்சிற்றம்பலம்.